ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள் கோயில் 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. அதனால இந்த கோவிலில் சிற்பக்கலைக்குன்னு தனி சிறப்பு உண்டு. மூலஸ்தானத்துக்கு எதிரில் 16 கால் மண்டபமும் 100 கால் மண்டபமும் அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபங்களில் சிறப்பான சிற்பங்கள் பல இருக்குது. அதில் சிலதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த 16 கால் மண்டபத்தில் அமைஞ்சிருக்க இந்த பெண் சிலையில் பின்னல் அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மிக உயரமான இந்த பெண்ணுடைய கூந்தல் அவ்வளவு அடர்த்தியாக இருக்குது. அந்த கூந்தலை சுற்றி பல்லி, ஓநாய், மரநாய் போன்ற விலங்குகள் விளையாடுற மாதிரியும் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த ராஜகோபுரத்துக்கு ரெண்டு பக்கமும் நடன முத்திரைகளும் வாத்தியங்களை வாசிக்கிற மாதிரியான சிற்பங்களையும் சின்ன அளவில் செதுக்கியிருக்காங்க. இந்த தூணில் குழந்தை கிருஷ்ணர் கோபியரோட துணிகளை எடுத்துட்டு போய் மரத்துக்கு மேலே வச்சிருக்கிறத பார்க்கலாம். நிறைய மக்களோட ஒரு பாய்மர கப்பல் கடலில் போயிட்டு இருக்கிற மாதிரி இங்கே செதுக்கியிருக்காங்க. இந்த கப்பலுக்கு கீழே ஒரு மீனையும் பார்க்கலாம். தாராசுரம் கோயிலில் இருக்கிற மாதிரியே ஒரு தலை 4 ஜோடி கால்களோட இருக்கிற மாதிரியான சிற்பமும் இங்கே இருக்குது.